சிம்பிளாக ஈஸியாக onam sadya special kalan recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அது மட்டும் இல்லாமல் ரைஸ் மில்லட்ஸ்க்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். சிம்பிளாகவும் பர்ஃபெக்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சேனக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கலாம். இதை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு சில சேனக்கிழங்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட த்ரோட்டில் வந்து தொண்டையில் வந்து இரிட்டேஷன் இருக்கும். ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காட்டியிருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி ஏம் அப்படிங்கும்போது இதில் ட்ரையான ஸ்கின்னும் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி ஆகணும். இதை வந்து போடக்கூடாது. இது வந்து நான் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். ஸோ இதை ஓரளவுக்கு திக்கான க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு சில கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய கிழங்காக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் அதில் வந்து அந்த த்ரோட் இரிட்டேஷன் இருக்காது. தொண்டையில் வந்து நம்ம பிடிக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதனாலேயே குழந்தைகள் வந்து இதை சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க கூட. ஆனால் இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். மந்த்லி 2 டைம்ஸ் அது. ஸோ இப்போ நமக்கு ரெடி பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும். இதை வந்து ஒரு பவுலில் தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள், புளி போட்டுட்டு ஊற வச்சிடணும் ஒரு 5 நிமிஷம். ஸோ அந்த புளியிலையும் அந்த உப்புலையும் ஊற வைக்கும்போது அந்த இரிட்டேஷன் வந்து போயிடும். தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கிறது வந்து போயிடும். இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது வாழைக்காய். இந்த காலனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து அந்த தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். இது வந்து ரொம்ப தோலை ரிமூவ் பண்ண வேணாம், கொஞ்சம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா நம்ம சேனைக்கிழங்கையும் இதையுமே ஒன்றா தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் வந்து தனித்தனியாகவும் வேக வச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் இல்லாத போது ஒன்றா வேக வைக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஒன்றா வேக வைக்கும்போது ரொம்ப குழஞ்சிடும் அப்படின்னு நினைக்கலாம். பட் அது வந்து குழையாது. உங்களுக்கு சுத்தமாக டைம் இல்லைங்கும் போது இதை வந்து ஃபஸ்ட்டு சேனக்கிழங்க ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டு இதை போட்டுட்டு ஒரு விசில் விட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து கட் பண்ணோடனே கொஞ்சம் ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும். அதனால நம்ம கத்திரிக்காய் எப்படி தண்ணியில் போடுவோமோ அதே மாதிரி இதையுமே நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும். நம்ம கிரேவி ரெடி பண்ணுறதுக்குள்ளே. இது ஒரு பர்ஃபெக்டான onam sadya ஸ்பெஷல் ரெசிபின்னு சொல்லலாம்.
ஸோ நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன் onam sadya recipe. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு நம்மளாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. இப்போது நல்லா வாஷ் பண்ணிக்கணும் அந்த புளி தண்ணியிலே. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தண்ணியை வந்து நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணக்கூடாது, இதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை இந்த கிழங்கை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் போட்டுட்டு வாழைக்காயும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இது நல்லா வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 நிமிஷம் ஆகும். ஸோ இது நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கிழங்கு எடுத்து பார்க்கலாம். வாழைக்காய் எப்படியும் வெந்துடும் சீக்கிரமாக. சேனைக்கிழங்கு மட்டும் நம்ம செக் பண்ணணும் வெந்துருச்சா இல்லையான்ட்டு. பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு. அதே சமயம் ரொம்ப மசிச்ச மாதிரியும் வேகக்கூடாது. ஃப்ளேவருக்காக நம்ம கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலையோடு நம்ம வேகும்போது நல்லாயிருக்கும். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரை கப் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் தயிர் போட்டு அதையும் ஒரே ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாம். இது வந்து 2 விதமாக பண்ணலாம். தயிரை கடைசிலையும் ஊற்றலாம், இதோடய சேர்த்து அரைக்கவும் செய்யலாம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா இதை வந்து வேக வைக்கணும். அந்த தேங்காயோடு சேர்ந்து அந்த காய் வேகும்போது மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயம் தயிர் வந்து போட்டிருக்கிறதுனால எல்லாமே மிக்ஸ் ஆனதுனால தயிர் வந்து இதில் திரிஞ்சே போகாது. இதுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் கிரேவிக்கு எல்லாமே நம்ம உப்பு வந்து பார்த்துட்டு தான் போடணும். நம்ம தேங்காய் பாலுக்கு உப்பு போடும்போது கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் ஃபைனலாக கூட போட்டுக்கலாம். இதை வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப உடஞ்சி போயிடும். அதாவது நம்ம மசிச்சு விட்ட மாதிரி ஆகக்கூடாது ரொம்ப. இப்போது தேங்காய் எண்ணெயில் ஒரு சிலது தாளிக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறமா வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஸோ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது அப்படியே வந்து இது மேலே போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது ரைஸ் மில்லட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபீஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்